குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்லாம் அதுக்குள்ள எப்படி பேசிக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதுக்கு ஒரு சீக்ரெட் லாங்குவேஜ் இருக்கு. அதுதான் பிரா-கெட் குறியீடு. இன்னைக்கு நாம அதை பத்தி தான் விளக்கமா பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, ஒரே நேரத்துல 0வாவும் 1ஆவும் இருக்கிற ஒரு விஷயத்த நீங்க எப்படி எழுதுவீங்க? இதுதான் குவாண்டம் மெக்கானிக்ஸ் முன்னாடி இருந்த ஒரு பெரிய சவால். நம்ம சாதாரண கம்ப்யூட்டர் பிட்ஸ் எடுத்துக்கிட்டா அது ஒன்னு 0வா இருக்கும், இல்லைனா 1ஆ இருக்கும். ஆனா குவாண்டம் பிட்ஸ், அதாவது நம்ம கியூபிட்ஸ்னு சொல்றோமே, அது ஒரே நேரத்துல ரெண்டுமாவே இருக்கலாம். இந்த ஒரு கான்செப்டுக்கு பேரு தான் சூப்பர் பொசிஷன். சரி, இந்த மாதிரி ஒரு விசித்திரமான நிலைய கணக்குல எப்படி தான் எழுதுறது? சரி, நாம இந்த விளக்கத்துல என்ன பண்ண போறோம்னா, முதல்ல இந்த மொழி எதுக்கு தேவைப்பட்டுச்சுங்கிற குழப்பத்துல இருந்து ஆரம்பிப்போம். அப்புறம் அதோட கிராமர், அதாவது இலக்கணத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். கடைசியா அது உருவாக்குற அந்த ஆச்சரியமான குவாண்டம் உலகத்துக்குள்ள நாம நுழைய போறோம். வாங்க போகலாம்.
20ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்துல சயின்டிஸ்டுக்கு குவாண்டம் உலகம்னா என்னன்னு புரிய ஆரம்பிச்சது. ஆனா ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அதை விவரிக்கிறதுக்கு அவங்க கிட்ட சரியான ஒரு கணித மொழி, ஒரு மேத் லாங்குவேஜ் இல்ல. ஒரே குழப்பமா இருந்துச்சு. சோ அந்த சிக்கலை தீர்க்க எதுக்கு ஒரு புது கருவி தேவைப்பட்டுச்சுன்னு முதல்ல பார்க்கலாம்.
இதை இப்படி கற்பனை பண்ணி பாருங்களேன். நீங்க ஒரு சிம்பிளா ஆமா இல்ல இல்லன்னு சொல்றதுக்கு பதிலா ஒவ்வொரு தடவையும் ஒரு முழு பக்கத்துக்கு கட்டுரை எழுதணும்னா எப்படி இருக்கும்? ஆரம்பகால குவாண்டம் கணக்குகள் அப்படிதான் இருந்துச்சு. ரொம்ப நீளமான சிக்கலான சமன்பாடுகள். இத வச்சு கணக்கு போடுறதுக்கு சுத்தமா செட் ஆகவே இல்ல.
இந்த மாதிரி ஒரு பெரிய குழப்பம் நிலவிட்டு இருந்தப்போதான் 1939ல பால் டிராக்னு ஒருத்தர் ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஐடியாவோட வந்தாரு. அந்த ஐடியா குவாண்டம் இயற்பியலை எழுதுற முறையையே தலைகீழா மாத்தி போட்டுடுச்சு.
இப்ப பாருங்க, ஸ்கிரீன்ல இடது பக்கம் தெரியறது அந்த பழைய குழப்பமான முறை. வலது பக்கம் இருக்கிறது தான் ட்ராக்கோட புத்தம் புது நீட்டான சிஸ்டம். இது எப்படி இருக்குன்னா, ஒரு சிக்கலான வரைபடத்தை ஒரே ஒரு சிம்பிள் சிம்பிளா மாத்துற மாதிரி. கணக்கு போடுறது திடீர்னு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. சரி, வாங்க இந்த புது மொழியோட கிராமர்க்குள்ள போலாம். இதுல முதல் மற்றும் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை கெட். இத குவாண்டம் உலகத்தோட நவுன், அதாவது பெயர்ச்சொல்னு சொல்லலாம்.
இந்த சிம்பல் psi இருக்குல்ல, இதுதான் கெட். இது ஒரு குவாண்டம் ஸ்டேட்டோட அட்ரஸ் மாதிரி. கணக்குல இத ஒரு வெக்டர்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா, ஒரு டைரக்ஷனையும் ஒரு வேல்யூவையும் கொண்ட நம்பர்ஸோட லிஸ்ட். இங்க பாத்தீங்கன்னா அது ஒரு காலம்ல எழுதப்பட்டிருக்கு.
ஒவ்வொரு கெட்டுக்கும் ஒரு ஜோடி உண்டு. அதுதான் பிரா. கெட் ஒரு குவாண்டம் ஸ்டேட்டை குறிக்குதுன்னா, பிரா வந்து அந்த ஸ்டேட் மேல செயல்படுற ஒரு கருவி மாதிரி. சிம்பிளா சொல்லணும்னா, அந்த கெட் வெக்டரை அப்படியே படுக்க வச்சு அதுல சில மேத்ஸ் சேஞ்சஸ் பண்ணா நமக்கு பிரா கிடைச்சிடும். இது கிட்டத்தட்ட ஒரு கேள்வி கேக்குற மாதிரி.
ஓகே, இப்போ நம்ம கிட்ட பெயர்ச்சொல் அதாவது கெட் இருக்கு, அப்புறம் வினைச்சொல் அதாவது பிரா இருக்கு. இது ரெண்டும் சேர்ந்தா எப்படி ஒரு மீனிங்ஃபுல்லான குவாண்டம் வாக்கியத்தை உருவாக்கலான்னு இப்ப பார்க்கலாம்.
ஒரு ப்ராவும் ஒரு கெட்டும் சேரும்போது நமக்கு கிடைக்கிறது தான் பிராக்கெட். இது ரெண்டு குவாண்டம் ஸ்டேட்ஸும் எந்த அளவுக்கு ஒன்னோட ஒன்னு ஒத்து போகுதுன்னு கணக்கு போடுறதுக்கு உதவுது. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதோட ரிசல்ட் எப்பவுமே ஒரே ஒரு சிங்கிள் நம்பரா தான் இருக்கும். ஒரு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
இப்போ ஆர்டரை மாத்தி பார்க்கலாம். முதல்ல ஒரு கெட், அதை தொடர்ந்து ஒரு பிரா வந்தா அதுக்கு பேரு அவுட்டர் ப்ராடக்ட். இதோட ரிசல்ட் ஒரு சிங்கிள் நம்பர் கிடையாது, அதுக்கு பதிலா நம்பர்ஸ் நிறைஞ்ச ஒரு முழு பாக்ஸ் கிடைக்கும். இதுதான் நாம மேட்ரிக்ஸ் அல்லது ஆபரேட்டர்னு சொல்றோம். இந்த ஆபரேட்டர்ஸை நீங்க ஒரு கியூபிட்க்கு கொடுக்கிற கமாண்ட் புக் மாதிரி, அதாவது ஒரு லாஜிக்கல் கேட் மாதிரி நினைச்சுக்கலாம்.
சரி, போதும் தியரி. வாங்க இந்த லாங்குவேஜ ஆக்ஷன்ல பார்க்கலாம். குவாண்டம் கம்ப்யூட்டரோட இதயமே கியூபிட்ஸ் தான். அந்த கியூபிட்ஸையும் அதை இயக்குற கேட்ஸையும் இந்த மொழி எப்படி விவரிக்குதுன்னு பாப்போமா?
ஒரு கியூபிட்டுக்கு ரெண்டே ரெண்டு அடிப்படை நிலைகள் தான் இருக்கு. அதை நாம கெட் 0 அப்புறம் கெட் 1ன்னு சொல்றோம். இதுல ஒவ்வொன்னையும் ஒரு சிம்பிளான வெக்டர் வச்சு குறிக்கிறோம். ஒன்னு 1 0, இன்னொன்னு 0 1. இதை நீங்க குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட ஆமா இல்லைன்னு கூட நினைச்சுக்கலாம்.
இங்கேதான் அசல் குவாண்டம் மேஜிக்கே நடக்குது. ஒரு கியூபிட் வெறும் 0வா இல்ல 1ஆ மட்டும் இருக்கணும்னு அவசியமே இல்ல. அது இந்த ரெண்டு ஸ்டேத்தோட ஒரு கலவையா இருக்கலாம், அதாவது சூப்பர் பொசிஷன்ல இருக்கலாம். இந்த சமன்பாட்டுல இருக்கிற ஆல்ஃபா அப்புறம் பீட்டா நம்பர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, அந்த கியூபிட் எந்த அளவுக்கு 0வாவும் எந்த அளவுக்கு 1ஆவும் இருக்குங்கிற அந்த மிக்சிங் ரேஷியோவை தான் குறிக்குது.
சரி, அந்த மிக்சிங் ரேஷியோவை உண்மையா ஒரு பர்சன்டேஜா எப்படி மாத்துறது? இங்க தான் பாண்ட் விதி நமக்கு ஹெல்ப் பண்ணுது. நாம அந்த ஆல்ஃபா பீட்டா நம்பர்ஸ ஸ்கொயர் பண்ணா, அதாவது அதே நம்பரால பெருக்கினா, அந்த கியூபிட்டை மெஷர் பண்ணும்போது 0 கிடைக்கிறதுக்கான சான்ஸ் எவ்ளோ, 1 கிடைக்கிறதுக்கான சான்ஸ் எவ்ளோங்கிற உண்மையான ப்ராபபிலிட்டியை நமக்கு கிடைச்சிடும். இந்த சார்ட்ல பாக்குற மாதிரி ஒருவேளை 60% சான்ஸ் 0வாவும் 40% சான்ஸ் 1ஆவும் இருக்கலாம்.
இப்போ நாம இந்த மொழியோட ரொம்ப ஆழமான, ரொம்ப விசித்திரமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். குவாண்டம் உலகத்தோட உச்சகட்ட ஆச்சரியம்னு சொல்லப்படுற என்டாங்கிள்மெண்ட்டை இந்த ப்ரோக்ரெட் நோட்டேஷன் எவ்ளோ அழகா விவரிக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு கியூபிட்டை விவரிக்கிறது ஈஸி. ஆனா ரெண்டு கியூபிட்ஸ ஒன்னா சேர்த்து விவரிக்கணும்னா நாம அதை ஒரு ஸ்பெஷல் வழியில இணைக்கணும். இதுக்கு பேரு தான் டென்சர் ப்ராடக்ட். இது எப்படின்னா, ரெண்டு தனித்தனி மியூசிக் நோட்ஸை இணைச்சு ஒரு புது கார்ட் உருவாக்குற மாதிரி.
இது என்டாங்கிள்மெண்ட்க்கு ஒரு ரொம்ப ஃபேமஸான உதாரணம், பெல் ஸ்டேட். இங்க பாருங்களேன், இந்த சிஸ்டம் ரெண்டு நிலைகளோட கலவையா இருக்கு. ஒன்னு ரெண்டு கியூபிட்ஸுமே 0வா இருக்கிறது, இன்னொன்னு ரெண்டு கியூபிட்ஸுமே 1ஆ இருக்கிறது. இது ரெண்டுமே ஒரே நேரத்துல சாத்தியம்.
சோ இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த பெல் ஸ்டேட்டை நாம ரெண்டு தனித்தனி கியூபிட்ஸோட பெருக்கலா பிரிச்சு எழுதவே முடியாது. இந்த சிஸ்டத்தை மொத்தமா ஒன்னா சேர்த்து தான் விவரிக்க முடியும். இதுதான் என்டாங்கிள்மெண்டோட மேத்தமேட்டிக்கல் டெஃபினிஷன். ஒரு கியூபிட்டை நீங்க மெஷர் பண்ணா போதும், அடுத்ததோட நிலை என்னன்னு உடனே தெரிஞ்சிரும். அது ரெண்டும் எவ்ளோ தூரத்துல இருந்தாலும் சரி.
இந்த கோட் எல்லாத்தையும் அழகா சொல்லுது. ப்ராகெட்டிங்கிறது வெறும் ஒரு ஷார்ட்கட் மட்டும் கிடையாது, அதுவே குவாண்டம் மெக்கானிக்ஸோட மொழி. இந்த மொழியை வச்சுதான் நாம அந்த விசித்திரமான உலகத்தோட ரூல்ஸ் படிச்சு புரிஞ்சுக்கிறோம்.
இப்போ நாம குவாண்டம் மொழியோட அடிப்படைகளை கத்துக்கிட்டோம். இந்த மொழியை பயன்படுத்தி ஃபியூச்சர்ல நாம என்னென்ன புது யதார்த்தங்களை எழுத முடியும்னு நினைக்கிறீங்க? புதுசா மருந்துகள் கண்டுபிடிக்கிறதுல இருந்து இதுவரைக்கும் சாத்தியமே இல்லாத புது மெட்டீரியல்ஸ் உருவாக்குறது வரைக்கும் இதோட தாக்கம் உண்மையிலே எல்லையற்றது.